என் செயலாவது யாதொன்றுமில்லை இனி தெய்வமே. உன் செயலே என்று உணரப் பெற்றேன்.
வாருங்கள் சிவடியார்களே, இன்றைய தினம் நாம் கொல்லிமலையில் அருப்புக்கோட்டை அருள் தரும் அகஸ்தியர் பெருமான் உழவாரப்பணி குழுவினர் ஒரு நாள் உழவாரப்பணியாக அரபலீஸ்வரர் திருக்கோயில், பின்னம்பட்டி புலிப்பாணி சித்தர் தவபீடம், மேட்டு விளாரம்பட்டி கோரக்கர் சித்தர் தவபீடம் ஆகிய இடங்களில் உழவாரப்பணி என்னும் உத்தமமான இறை சேவைகளை மேற்கொள்ளும் நிகழ்வுகளை தான் காண இருக்கிறோம். அமானுஷ்யங்களும் ஆச்சரியங்களும் மிகவும் நிறைந்த கொல்லிமலையில் நாம் மூன்றாவது வருடமாக உழவார பணி என்னும் உத்தமமான இறை சேவையை மேற்கொள்ள வாய்ப்பளித்த இறைவனுக்கு நன்றி சொல்வோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் நவம்பர் ஒன்றாம் தேதி சனிக்கிழமை தினத்தன்று மேற்கொண்ட தற்போதைய கொல்லிமலை உழவார பணியோடு நாம் எழுபதாவது உழவார பணியை மிகவும் சிறப்பாக நிறைவு செய்துள்ளோம். இதேபோல் இறைவனின் அருளாலும் சித்தர்களின் ஆசிர்வாதத்தாலும் சிவ அடியார்களின் முழு ஒத்துழைப்புடனும் மென்மேலும் இறைவனுக்கு சேவை செய்து நம் பிறவி கடனை கழிக்க மென்மேலும் வாய்ப்பளிக்க எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறோம். ஓம் நம சிவய ஓம்.
இறைவனுக்கு சேவை செய்வதில் எந்தவொரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஆத்மார்த்தமாக சேவை செய்வதில் உழவாரப்பணி என்னும் உத்தமமான இறை சேவையே உயர்ந்த நிலையை பெறுகிறது. ஒவ்வொரு ஆலயத்திலும் சென்று நம் பிறவி பாவங்கள் தீர பூஜை பரிகாரங்கள் செய்து வழிபட்டாலும் கிடைக்காத மனநிறைவு சிவ ஆலயங்களில் நடைபெறும் உழவாரப்பணி என்னும் உத்தமமான இறை சேவையில் பங்கு பெற்று பாருங்கள். அதற்கு பிறகு நல்ல நல்ல மாற்றங்களை தங்களது வாழ்க்கையில் உணர்வீர்கள். உங்களின் சேவைகள் அனைத்தும் ஆத்மார்த்தமாக இருந்தால் மட்டுமே இவை அனைத்தும் தங்களுக்கு கிட்டும்.
ஒருவிதமான வித்தியாசமான மலையேற்றம் போல அடியார்கள் உழவாரப்பணி செய்ய தளவாடங்களை ஒன்றரை கிலோமீட்டர் தூரம் தங்களது தோளில் சுமந்து கொண்டு புலிப்பாணி சித்தர் தவபீடத்தை கண்டவுடன் காணாததை கண்டது போல் முழு மண் நிறைவு பெற்ற முகமலர்ச்சியுடன் சந்தோஷமாக தரிசனமும் உழவாரப்பணியும் மேற்கொண்டதை சொல்லவே வார்த்தைகள் இல்லை.
புலிப்பாணி சித்தர் தவபீடத்தை சுற்றியுள்ள இலை சருகுகள் மற்றும் குப்பைகள் அனைத்தையும் மிகவும் சிறப்பாக சுத்தம் செய்து புலிப்பாணி ஐயாவுக்கும் பூஜைகள் செய்து மகிழ்ச்சியடைந்தார்கள். சிவ அடியார் பெருமக்கள் மிகவும் சிறப்பாக உழவாரப் பணியை நிறைவு செய்துவிட்டு அங்கிருந்து மீண்டும் ஒன்றரை கிலோமீட்டர் தூரம் நடந்து வந்து வாகனத்தை அடைந்து அங்கிருந்து மீண்டும் ஆறு கிலோமீட்டர் தொலைவில் மேட்டு விளாரம்பட்டியில் வீற்றிருக்கும் கோரக்கர் சித்தர்த்தவ பீடத்தை சுற்றியுள்ள களைச்செடிகள் அனைத்தையும் கடும் வெயிலிலும் களைப்பின்றி அடியார் பெருமக்கள் அனைவரும் மிகவும் சிறப்பாக சுத்தம் செய்து இறை தொண்டாற்றினார்கள்.
ஹர ஹர சிவ சிவ ருத்ரேஸ்வராய சிவகர ஸ்வர பிரிய லிங்கேஸ்வராய பூதநாத சிவ நர்த்தன பிரியாய சகல லோக சர்வ சாட்சி ஸ்வரூப. திங்கள் சூடிய நாதனே, கங்கை நாடிய வேதனே, மங்கை கூடிய பாகனே ஈசா. ஆக்கும் போதிலவன் பிரம்மனே, காக்கும் போதிலவன் விஷ்ணுவே, நீக்கும் போதிலவன் ருத்ரனே ஈசா. அகிலமே ஆடும் வண்ணம் சபைகளில் ஆடும் பாதம் சுடலையில் ஆடல் செய்தது ஏனோ? அமுதமே வேண்டுமென்று கடலையே கடைந்த போதில் அதில் வரும் நஞ்சையேற்ற.
கோரக்கர் சித்தர் தவபீடத்தையும் சுத்தம் செய்துவிட்டு அறம் வளர்த்த நாயகி சமேத அறப்பளீஸ்வரர் திருக்கோயிலிலும் சுத்தம் செய்து தங்களது இறைத்தொண்டை மேலும் பறைசாற்றினார்கள். ஒவ்வொரு சன்னதியிலும் உள்ள எண்ணெய் பிசுபிசுப்புகள், ஒவ்வொரு சன்னதியிலும் ஆயில், விபூதி, குங்குமம் போன்றவற்றால் எழுதியிருந்த தேவையற்ற எழுத்துக்களை எல்லாம் சுத்தம் செய்து கொடிமரத்தில் உள்ள அழுக்குகள் அனைத்தையும் மிகவும் சிறப்பாக சுத்தம் செய்து பிரகாரங்கள் மற்றும் தளங்கள் அனைத்திலும் தண்ணீர் கொண்டு சுத்தம் செய்தார்கள் நமது அடியார் பெருமக்கள். அருப்புக்கோட்டை மற்றும் அருப்புக்கோட்டையை சுற்றியுள்ள பகுதிகளான திருச்சுழி, பள்ளிமடம், பந்தல்குடி, காரியாபட்டி, விருதுநகர் மற்றும் தூத்துக்குடி, மதுரையில் இருந்தும் சிவ அடியார்கள் கலந்து கொண்டு மிகவும் சிறப்பாக இறைபணி மேற்கொண்டார்கள்.